சாக்ரடீஸ் அண்ணா நீங்கள் ஆமா உளுந்தூர்பேட்டை தான் சித்ராம்மா. ஏன் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா? நான் சாப்பிட்டேன் கார்த்திகேயன் சகோ. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பழனி அண்ணா, பழனி அண்ணா மட்டும்தான் என்னை பத்தி கவலைப்படுறாரு. கடைசி வரைக்கும் என்ன சாப்பிட்டேன் சொல்லவே இல்லையே கண்ணன் அண்ணா. சப்பாத்தியா? ஒருத்தங்கள்ட்ட சார்ஜ் வயிறு அப்பதே கேட்டேன். இன்னும் ஒருத்தன் கொண்டாந்து கொடுக்கல. ஏ போடா போடா. வணக்கம் கண்ணன்ஜி, வந்தவுடன் கேட்டேன் நலமா என்று. ஹாய் முகா. கோவிந்தன் சகோ வணக்கம் வணக்கம். உளுந்தூர்பேட்டை பக்கம்தான்க்கா எங்க ஊர். அப்படியா? வணக்கம் கோவிந்தன் சகோ, நலமா சாப்பிட்டீங்களா? கந்தசாமி நான் சித்ரா தங்கச்சி என்ன கவனிக்கவில்லையா தங்கச்சி? சித்ராம்மா நம்ம கந்தசாமி நான் பாருங்க லைவ்ல இருக்காங்க. மாமா வந்தாச்சு. ஹாய் கந்தசாமி அண்ணா, சாப்பிட்டீங்களா? ஐயோ எந்த ஊருமா? சித்ராம்மா கரெக்டான ஊர் பேர் சொல்லுங்க. நிஜமாப்பா என்ன மாத்திருக்கீங்க சாப்பாடு? Hi VK. யார் ஸ்ரீவில்லிபுத்தூர் கந்தசாமி அண்ணா? மாமா இப்பதான் கீழே வந்திருக்காங்க. இன்னும் மேல வர 10 நிமிஷம் இருக்கு. நீ சொல்லுங்க. வீடியோ நல்லா இருந்துச்சு நடிங்க அப்படின்னு சொன்னா தான் அவர் கேட்பாரு. சரிங்களா? அப்படியே மாமா பூஸ்ட் ஏற்றி விடுங்க. இவங்க சார்ஜ் தர மாட்டாங்க, நானே போய் சார்ஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஹாய். வணக்கம், வணக்கம். அசோக்குமார் சகோ வணக்கம். ஹாய் செல்வா. லைக் போட்டுட்டேன் மேடம். Thank you. கண்டிப்பா சொல்றேன்மா. எக்ஸ்ட்ரா சில போடுங்க, போடுங்க. நங்கூரத்தை நல்லா நச்சுன்னு போட்டுவிடுங்க. பாவம் பாரு, பாவம் யார் பெத்த பிள்ளை இன்னைக்கு எத்தனை சச்சா வீடியோக்காகத்தான் அண்ணா. நான் போய் மாமாவை அடிப்பேனா? நம்ம மாமா பாவம். நம்மளுக்கு கிடைத்த அடிமை மிகவும் நல்லவர். மாமா இல்லைன்னா என் பொழப்பு திண்டாட்டம் தெரியுங்களா? அட அந்த சார்ஜ் வேறு என்ன? அட நம்ம சாராமா வந்திருக்கிறாக. வாமா மின்னலு. சித்ரா தங்கச்சி ஜெயாம்மா.